Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ராமர் கோயிலோடைய திறப்பு விழா, ஸோ அந்த கோயிலோடைய அந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக ரொம்பவே வந்து அழகாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பாக காணப்பட்ட ஒரு விஷயம். அதுவும் ரொம்ப ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருந்தக்கூடிய ஒரு ட்ரீம்ஸ் எல்லாருக்குமே இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் நார்த் இந்தியாவிலலாம் ஒரு தீபாவளி மாரி கொண்டாடி இருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது. அந்த வீடியோஸ்லாம் ட்ரெண்டிங்காக இருந்தது ரெண்டு நாளாகவே. ஸோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகளில் இது ரொம்பவே ஒரு கவனம் பெற்றிருந்தது இன்றைய நிகழ்ச்சி. ரஜினி சார் அதில் கலந்துக்கிறாரு. அது கூடுதலான சிறப்பான ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்குமே. ஸோ ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்திருந்தது தலைவருடைய ஃபோட்டோஸ், தலைவரோட வீடியோ கிளிப்பிங்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேருந்து எல்லாம் டிவி முன்னாடி உட்காந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பத்தரை மணி போல ரஜினி சார் அங்கே வந்திருந்தாரு. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்பவே அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து ஃப்ரண்ட் ரோல அவர் உட்கார வச்சிருந்தாங்க. விஐபி ரோல உட்கார வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஒரு மாரி ஒருத்தர் நின்றாரு. அவர்கிட்ட வந்து ஏதோ கூட்டு ஏதோ கை காட்டி ஏதோ பேசியிருந்தாரு. அநேகமாக லதா மேடமும் பக்கத்துல வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஏதோ கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. அப்புறம் பேசிட்டு சிரிச்ச முகத்தோடய அப்படியே உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் மதியானம் வைரலாக இருந்தது. அப்புறமேட்டா நார்த் இந்தியன் மீடியாஸ்லாம் ரஜினி சாரை ரெகனைஸ் பண்ணிட்டு அவர்கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்கள் பேட்டி எடுத்திருந்தாங்க. டைம்ஸ் now, அப்புறம் இந்தியா டுடே, அந்த மாதிரி ஏகப்பட்ட நார்த் இந்தியா மீடியாஸ் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரோட பேட்டியெல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுவும் ஹிந்தி சேனல்லாம் செமையா வந்து வைரலாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டா ரஜினி சாரோடைய அந்த வீடியோ உள்ள அந்த அயோத்தி கோயிலுக்கு உள்ள வந்து அந்த வீடியோஸ் கொஞ்சம் வைரலாக இருந்தது. அப்புறம் லேட்டஸ்ட்டாக ஒரு மதியானம் ஒரு ரெண்டரை மூணு மணிக்கா போல நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய விஐபி எல்லாருமே பார்க்க அவங்களுக்கு வந்து கையை செஞ்சுட்டு போகும்போது அங்க வந்து ரஜினி சார் வந்து முன்வரிசையில் உட்காந்து பார்த்துட்டு அவரை பார்த்து ரெகனைஸ் பண்ணிட்டு அவருக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு வணக்கம் டப்புன்னு வச்சிருப்பாரு ஒரு செகண்ட்ல. ஸோ அந்த ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி அதுதான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆக்கினாங்க. ஸோ ரஜினி சாருக்கு கிடைத்த அந்த ஒரு ஸ்பெஷல் வணக்கம் மோடி கிட்டேருந்து அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே தனித்துவமாக தனியாக தெரியக்கூடிய நபராக இருக்கிறார் ரஜினி சார். அவ்வளோ பெரிய கூட்டத்திலையும் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் அந்த ஒரு மரியாதை ரெஸ்பெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.